கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி வாசகம் மத்தேயு 9வது அதிகாரம் இறை வசனம் 9லிருந்து 13 வரை உள்ள இறை வார்த்தைகள். குறிப்பாக 12வது வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இயேசு இதை கேட்டவுடன், நோயற்றவருக்கு அல்ல நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை என்றார். நம்ம சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு பாவத்தில் விழுந்து அதிலிருந்து வர முடியாமல், எழுந்து வர முடியாமல் நாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற நேரத்தில் நமக்கு ஒரு மனசோர்வு வரும். இந்த நேரத்தில் நமக்கு மனசில் வரக்கூடிய ஒரு எண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோயிலுக்கு போகிறோம், ஜெபிக்கிறோம், எல்லாம் பண்ணுறோம், மறுபடியும் மறுபடியும் அதே பாவத்தில் நம்ம விழுந்துட்டுருக்குறோம். கோயிலுக்கு போகிறதுல என்ன பிரயோஜனம், அல்லது கோயிலுக்கு போகிறதுக்கு எனக்கு தகுதி இல்லை என்ற ஒரு எண்ணம் நமக்கு வரும். இந்த எண்ணம் கடவுளிடமிருந்து வருவது கிடையாது, சாத்தானிடமிருந்து வருவது. கோயிலுக்கு போகிறது தகுதி உள்ளவங்க தான் கோயிலுக்கு போகணுன்னு அர்த்தம் கிடையாது. யாருக்கு தகுதி இல்லையோ அவங்களுக்கு தான் கோயில் தேவை. யாருக்கு தகுதி இல்லையோ அவங்களுக்கு தான் இயேசு கிறிஸ்து தேவை. யார் தங்கள் தகுதியற்றவர்களாக அதிகமாக உணர்கிறார்களோ அவர்களுக்கு தான் இயேசு கிறிஸ்து தேவை. ஆனால் நம்முடைய சிந்தனையில் சாத்தான் என்ன சொல்லிக் கொடுப்பான்? நீ இயேசு கிறிஸ்துவிட போகிறதுக்கு தகுதி இல்லை. ஆனால் அதனால தான் ஆண்டவர் இந்த வார்த்தையை சொல்கிறார், நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை, பாவிகளுக்கே இயேசு கிறிஸ்து தேவை. யார் நான் பாவி இல்லை பரிசுத்தமாக இருக்கிறேன்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு இயேசு கிறிஸ்து தேவை கிடையாது. அதனால் நம்ம உண்மையிலே பாவம் செய்யும் பொழுது இயேசு கிறிஸ்து நமக்கு அதிகமாக தேவைப்படுகிறார் என்பதை உணர்ந்து அந்த நேரத்தில் கோயிலுக்கு போகிறதை நம்ம ஸ்டாப் பண்ணக்கூடாது, ஜெபிப்பதை ஸ்டாப் பண்ணக்கூடாது. அந்த நேரத்தில் நம்ம அதிகமாக ஜெபிக்க வேண்டும், அதிகமாக இறைவனை சந்திக்கக்கூடிய ஒரு பிள்ளைகளாக மாற வேண்டும். அப்பொழுதுதான் நம்ம அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவர முடியும் என்பதை உணர்ந்து துன்ப நேரத்தில், சோதனை நேரத்தில் விழித்திருந்து ஜெபிக்கக்கூடிய வரத்தை நம் ஆண்டவரிடம் கேட்போம். ஆமென்.